பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை, திருத்தூதரான புனித பேதுருவின் தலைமை பீட விழா. முதல் வாசகம்.
திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு முடிய. அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சியும் வெளிப்படவிருக்கும் மாட்சியில் பங்கு கொள்ளப் போகிறவனுமாகிய நான் உடன் மூப்பன் என்னும் முறையில் மூப்பர்களுக்கு கூறும் அறிவுரை. உங்கள் பொறுப்பிலிருக்கும் கடவுளின் மந்தையை நீங்கள் மேய்த்து பேணுங்கள், கட்டாயத்தினால் அல்ல. கடவுளுக்கேற்ப மன உவப்புடன் மேற்பார்வை செய்யுங்கள். ஊதியத்திற்காக செய்யாமல் விருப்போடு பணி செய்யுங்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன்மாதிரிகளாய் இருங்கள். தலைமை ஆயர் வெளிப்படும் போது அழியா மாட்சியுள்ள முடியை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பதிமூன்று தொடங்கி பத்தொன்பது முடிய. இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறை வாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று இயேசு கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை. மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய நாளில் புனித பேதுருவின் தலைமை பீடம் என்கின்ற விழாவை, the chair of Saint Peter என்கின்ற விழாவை கொண்டாடுகின்றோம். வழக்கமாக திரு அவையில் நபர்களுக்குத்தான் அதிகம் விழா கொண்டாடப்படுவதுண்டு. இன்றைய நாளில் பேதுருவின் தலைமைத்துவத்தை நினைவு கூறுகின்ற விழாவை கொண்டாடுகின்றோம். சேர் என்பதற்கான லத்தீன் வார்த்தை கத்தீட்ரா என்பதாகும். இதிலிருந்து வருவதே கத்தீட்ரல் என்று சொல்லப்படுகின்ற பேராலயம். இதன் காரணமாகவே அனைத்து மறைமாவட்ட பேராலயங்களிலும் ஆயர்களுக்கென ஓர் இருக்கை இருக்கின்றது. இவ்விழா தலைமைத்துவத்திற்கான விழா. அகில உலக திரு அவையின் தலைவராக பேதுருவை இயேசு ஏற்படுத்தியதை நினைவு கூறும் விழா. இதையே இன்றைய நற்செய்தி எடுத்துரைக்கின்றது. எனவே இன்றைய நாளில் தலைமைத்துவம் குறித்து கொஞ்சம் சிந்திக்கலாம். திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய மகிழ்ச்சியின் நற்செய்தி எவாஞ்சலிய கௌதியம் என்கின்ற மடலில் ஒரு நல்ல ஆயனிடம், அதாவது தலைவனிடம் இருக்க வேண்டிய மூன்று காரியங்களை சுட்டிக்காட்டுகின்றார். ஓர் ஆயன் முதலாவதாக மந்தைக்கு முன்னே செல்ல வேண்டும், இரண்டாவதாக மந்தையோடு இணைந்து செல்ல வேண்டும், மூன்றாவதாக மந்தைக்கு பின்னே செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார். இவ்வாறு ஓர் ஆயன் செல்லும் போது அவரிடம் இருக்க வேண்டிய மனப்பக்குவம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதையும் அந்த மடலில் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். முதலாவதாக, ஒரு ஆயன் மந்தைக்கு முன்னே செல்வதனுடைய முக்கியமான நோக்கம் மந்தையை வழிநடத்துவது. நிச்சயமாக மந்தையை விட ஆயனிடம் தெளிவு இருக்க வேண்டும் என்று இங்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. மக்களுக்கு சரியான பாதையை சுட்டிக்காட்டுவது மட்டுமல்லாமல் அப்பாதையில் தானே முன் சென்று அப்பாதையின் உண்மைத்தன்மையை மக்களுக்கு மெய்ப்பிப்பது அவசியமானது. பேதுருவிடம் இந்த குணம் இருந்தது. இன்றைய முதல் வாசகத்தில் பேதுரு ஏனைய திரு அவை தலைவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் இப்படிப்பட்ட தனது வழி நடத்துகின்ற பண்பை வெளிப்படுத்துகின்றார். இரண்டாவதாக, ஓர் ஆயன் மந்தையோடு உடன் பயணித்தலின் நோக்கம் மந்தையை உற்சாகப்படுத்துவதற்கே. என்னதான் செல்லுகின்ற பாதை சரியானதாக இருந்தாலும் அப்பாதையில் பயணிக்கின்ற அனைவரும் உற்சாகமாக பயணிப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. மனித பலவீனங்களும் இயலாமைகளும் நம்மை சிறைப்பிடித்து நம் பயணத்திற்கு தடையாக இருக்கின்றன என்பது உண்மை. இப்படிப்பட்ட நேரங்களில் ஒரு நல்ல தலைவர் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களின் கவனத்தை அவர்களது பலங்களில் பதிய வைத்து அவர்களை ஊக்குவிப்பது அவசியமானது. இன்றைய முதல் வாசகம் பேதுருவிடம் இத்தகைய குணம் இருந்ததை எடுத்துரைக்கின்றது. தன்னை அவர் உடன் மூப்பன் என்று அறிமுகம் செய்வது பிறரோடு உடன் பயணிப்பவர் என்ற அர்த்தத்தில்தான்.
மூன்றாவதாக, ஒரு ஆயன் மந்தையின் பின்னே செல்வதற்கான முக்கியமான காரணம் காரணமாக திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுவது மந்தையின் தன் முனைப்பை ஊக்கப்படுத்துவதற்காக, இன்க்ரீசிங் தி இனிஷியேட்டிவ். ஒரு நல்ல தலைவரின் கடமை இன்னும் பல தலைவர்களை உருவாக்குவது. சொந்த காலில் நிற்பதற்கான முதிர்ச்சி இன்னும் மக்களிடம் வரவில்லை என்று சொல்லிக்கொண்டு எல்லா அதிகாரத்தையும் தன்னிடமே வைத்துக் கொள்வது, என் மகன் நீச்சல் கற்றுக்கொள்ளாத வரை அவனை தண்ணீரில் இறங்க விட மாட்டேன் என்று ஒரு தாய் சொல்வது போன்றது. பல முயற்சிகள் மற்றும் அதன் விளைவாக வரும் வெற்றி தோல்விகள் வழியாகத்தான் ஒரு நபர் முதிர்ச்சி உள்ள நபராக மாறுகிறார் என்பதை மனதில் இருத்துவது அவசியமானது. இப்படிப்பட்ட முயற்சிகளை எடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது ஒரு நல்ல தலைவரது கடமை. அன்புக்குரியவர்களே, மேற்கூறப்பட்ட மூன்று காரியங்களும் எங்கோ இருக்கின்ற அரசியல் மற்றும் மத தலைவர்களுக்குத்தான் தேவை என்று எண்ணிவிடக்கூடாது. மாறாக நம் குடும்ப வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே தெளிவோடு செயல்பட்டு குடும்ப முன்னேற்றத்திற்கு திட்டங்கள் தீட்டவும், ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்தவும், மற்றவர்களை வளர்த்து எடுக்கவும் அழைக்கப்படுகிறோம். இவ்வாறு செயல்படுகின்ற பொழுது நம் தலைமைத்துவ பண்பை நாம் வளர்த்து எடுக்கின்றோம் என்று அர்த்தம். ஜெபம். இறைவா, நாங்கள் வாழக்கூடிய இடங்களில் நல்ல தலைமைத்துவ பண்புகளை கை கொண்டு வாழவும், திரு அவை தலைவர்கள் மட்டில் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
வான்வீட்டின் காவலனே, வையகம் போற்றிடும் பேதுருவே, இறைவழி நின்று திருமறை வளர இன்னுயிர் ஈந்த திருத்தூதரே. வான்வீட்டின் காவலனே, வையகம் போற்றிடும் பேதுருவே, இறைவழி நின்று திருமறை வளர இன்னுயிர் ஈந்த திருத்தூதரே. எங்கள் பேதுருவே உம்மை போற்றுகிறோம், எங்கள் பேதுருவே உம்மை வாழ்த்துகிறோம். ஓ பேதுருவே எங்கள் அன்புருவே, அடியவர் காய் வேண்டிக் கொள்ளும். கலிலேய கடலின் ஆழத்திலே இயேசுவின் ஆற்றலில் திகைத்து நின்றீர். மனிதரை பிடிக்கவே அழைக்க பெற்றீர். அனைத்தையும் துறந்தே பின் தொடர்ந்தீர். உம்மை போலவே நாங்களுமே, உம்மை போலவே நாங்களுமே ஆர்வமாய் இயேசுவை பின் தொடர்வோம். எங்கள் பேதுருவே உம்மை போற்றுகிறோம், எங்கள் பேதுருவே உம்மை வாழ்த்துகிறோம். ஓ பேதுருவே எங்கள் அன்புருவே, அடியவர் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். பாறையாம் உன்னில் திருச்சபையை பாசமாய் இயேசு கட்டுவித்தார். ஆயனாம் இயேசுவின் ஆடுகளை அன்பினால் நடத்திடும் பணியேற்றாய். உம்மை போலவே நாங்களுமே, உம்மை போலவே நாங்களுமே ஆர்வமாய் இயேசுவை பின் தொடர்வோம். எங்கள் பேதுருவே உம்மை போற்றுகிறோம், எங்கள் பேதுருவே உம்மை வாழ்த்துகிறோம். ஓ பேதுருவே எங்கள் அன்புருவே, அடியவர் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். வான்வீட்டின் காவலனே வையகம் போற்றிடும் பேதுருவே, இறைவழி நின்று திருமறை வளர இன்னுயிர் ஈந்த திருத்தூதரே. எங்கள் பேதுருவே உம்மை போற்றுகிறோம், எங்கள் பேதுருவே உம்மை வாழ்த்துகிறோம். ஓ பேதுருவே எங்கள் அன்புருவே, அடியவர் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.